வானத்துல இருந்து கீழே விழுந்த 3 வினோதமான பொருட்கள், அதுலேயும் கடைசியாக உள்ளதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கடைசி முடியும் பாருங்கள். நம்பர் 1, 2015ஆம் ஆண்டு 20 கிலோவுக்கும் மேலே எடை உள்ள ஒரு இரும்பு பந்து வியட்நாமில் வானத்துல இருந்து கீழே விழுந்திருக்குது. அதை பார்த்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே பயந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. வந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே அந்த இரும்பு பந்தை கொண்டுட்டு போய் ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்த பிறகு தான் தெரிய வருது, ரஷ்யா நாட்டில் இருந்து விண்வெளி ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்ட ஒரு ராக்கெட்ல இருந்த சின்ன பார்ட்டுன்னு தெரிய வருது. நம்பர் 2, 1972ஆம் ஆண்டு போல கனடாவில் இருக்க ஒரு வீட்டு மேல ஒரு விண்கல் விழுந்திருக்குது. அந்த ஒரு விண்கல்லை ரிசர்ச் பண்ணி பார்த்த பிறகு தான் தெரிய வருது, அந்த விண்கல் 3600 மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு நட்சத்திரத்தோட துகள் அப்படின்னு. நம்பர் 3 பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு லைக் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. நம்பர் 3, 1954ஆம் ஆண்டு போல வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த இந்த பொண்ணோட உடம்பு மேல வானத்துல இருந்த ஒரு விண்கல் விழுந்திருக்குது. நல்ல வேளையா அந்த பெண்ணோட உயிருக்கு எதுவுமே ஆகல. வரலாற்றிலேயே முதல் முறையா விண்கல் தாக்கி உயிரோட இருந்த மனிதர் இந்த பெண் மட்டும்தான். நீங்க இப்ப வீடியோல பார்த்த 3 சம்பவங்கள்ல எது உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்துனுச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க தினமும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.